இன்று மிக முக்கியமான ஒரு விடயம் சம்பந்தமாக பேசுவதற்காக இந்த ஊடக சந்திப்பை மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து மற்ற ஊடக மையத்திலிருந்து ஏற்பாடு செய்திருக்கின்றேன். பலருக்கு தெரிந்த விடயம், ஒரு சில நாட்களுக்கு முன்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு சில இளைஞர்கள் 66ஆம் பிரிவுக்குரிய இராணுவ முகாமுக்குள்ள சென்றதாகவும் அந்த இடத்திலே அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக செய்தியிலே வந்திருந்தது. அந்த செய்தியை பார்த்த பொழுது உடனடியாக நாங்களும் இது சம்பந்தமாக சர்வதேச சமூகம், அதே நேரத்தில் வெளிநாடு தூதுவர்கள் அனைவரிடம் இது ஒரு அவசரமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டும் என்றதை அறிவித்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்திலே முத்தையங்கட்டு குளத்திலே இருந்து ஒரு இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டதாக செய்திகளே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதிலே ஒரு அபாயமான ஒரு நிலை, இராணுவத்தினரால் தமிழ் இளைஞர்களை அடித்து கொலை செய்யும் அளவுக்கு 2025ஆம் ஆண்டிலேயும் இருக்குன்றது ஒரு பாரதூரமான ஒரு விடயம். எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு ஹர்த்தால் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விட்டிருக்கின்றது. 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஹர்த்தால் போராட்டத்தை வடக்கு கிழக்கு பூராகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதற்கான அழைப்புதல் நாங்கள் விடுத்திருக்கின்றோம். எதிர்மன சிங்கம் கபில்ராஜ் என்றவர் 32 வயது அடைந்தவர். அவருக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த இராணுவ முகாமிலே தாக்கப்பட்டதாக அந்த பிரதேச மக்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இதிலே பல்வேறு செய்திகள் வருகின்றது. அவர்கள் அந்த இடத்துக்கு ஏன் போனார்கள், எதுக்கு போனார்கள், இதெல்லாம் நாங்கள் உண்மையிலே பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இதிலே அடிப்படை பிரச்சனை என்று சொன்னால், ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தினால் தாக்கப்பட்டு சடலமாக ஒரு குளத்திலே அவருடைய சடலத்தை சடலமாக அவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். இதுதான் இதனுடைய முக்கியமான விடயம். ஒரு நாட்டினுடைய இனம், தமிழ் இனத்தை சேர்ந்த தமிழர்களை 2025ஆம் ஆண்டிலையும் கூட இராணுவம் அடிச்சு கொள்ற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பாதுகாப்பு இருக்கின்றதை பற்றி மீண்டும் நாங்கள் கேள்வியை எழுப்ப வேண்டும். இது ஒரு சாதாரண விடயமாக சிலர் கடந்து போகலாம். ஆனால் இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இதே போல இராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கு பூராவும் இருக்கின்றது.
இதே போல ஒரு சம்பவம் தென்னிலங்கையிலே எங்கேயாவது நடந்திருக்கா? தென்னிலங்கையிலே நடந்திருந்தால் இன்று அந்த பிரதேசங்கள் எல்லாம் ஒரு பிரதேசங்களிலே பாரிய அளவிலே பிரச்சனை வந்திருக்கும். இதிலே சிலர் சொல்லலாம், இல்லை கடந்த அரசாங்கங்கள் போல் இல்லாமல் இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டதுன்றதுக்காக அந்த இழந்த உயிரை நாங்கள் மீண்டும் எடுக்க முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திருப்பி கிடைக்க மாட்டார், இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டார். இது இன்றைக்கு கபில்ராஜுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சாணக்கியனுக்கும் நடக்கலாம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற எவருக்கும் நடக்கலாம், வடக்கு கிழக்கில் இருக்கிற எந்த தமிழனுக்கும் நடக்கலாம். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் அலட்சியமாக இருப்போமா இருந்தால் இது எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழினத்தையும் தொடர்ந்தும் இராணுவ கெடுப்பிடிக்குள்ளே நாங்கள் இராணுவ கெடுப்பிடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற செய்தியை சொல்ற ஒரு விடயமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு தொழில்நுட்பம் இந்த அளவு வளர்ந்திருக்கு, எல்லாருடைய கையிலையும் டெலிபோன் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, டிக்டாக் இருக்கு. இப்படியான காலப்பகுதியிலே ராணுவம் பயமில்லாமல் தாங்கள் தப்பி விடலாம் என்ற நம்பிக்கையிலே ஒரு தமிழ் இளைஞரை அடிச்சு கொலை செய்கிற அளவுக்கு துணிச்சலாக இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், 2009ஆம் ஆண்டுக்கு முதல் எவருமே இல்லாத சர்வதேச மேல்பார்வையும் இல்லை, உள்நாட்டுக்குள்ளே வெளிப்பிரதேசத்திற்குள்ளே போக முடியாது, கேமரா இல்லை, இன்டர்நெட் இல்லை, டெலிபோன் இல்லை. இப்படியான காலப்பகுதியிலே எத்தனை அநியாயங்களை செய்திருப்பார்கள். இதுக்கு மேல நாங்கள் இதுக்கு பார்த்து நாங்கள் மௌனமாக இருக்க முடியாது. அந்த வகையிலே இதிலே வடக்கு கிழக்கிலே நாங்கள் இனம் மதம் பேதமின்றி வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழ் பேசும் மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் இந்த மக்களுக்கு எதிராக நடக்கிற விடயங்களுக்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்து எதிர்வரும் 15ஆம் தேதி ஒரு பூரண ஹர்த்தாலை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதிலே சில நாங்கள் எப்பொழுதும் ஹர்த்தாலுக்கான அழைப்புதல் விடும் பொழுது அத்தியாவசியமான சேவைகளுக்கு நாங்கள் ஒரு நாளும் தடையாக இருக்கிறது அல்ல. அத்தியாவசியமான சேவைகள் நிச்சயமாக நடைபெற வேண்டும். ஆனால் அதனை தவிர்த்து பூர்ணமான ஹர்த்தால் இதிலே வர்த்தக சங்கங்கள் மற்றும் சங்கங்கள் பொது அமைப்புகள் எல்லாருக்கும் நாங்கள் சொல்ற அறிவித்தல் என்னென்று சொன்னால், இன்று இன்னொருவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது நாங்கள் பார்வையாளராக இருந்து அதுக்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் நாளைய தினம் எங்களுக்கு அது நடக்கும் பொழுது அவர்களும் பார்வையாளராக இருப்பார்கள். நாங்கள் ஒன்றாக சேர வேண்டும். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த ஹர்த்தாலை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் நடைமுறைப்படுத்தினால்தான் எங்களுடைய பலத்தை நாங்கள் காட்டலாம். சகோதர இஸ்லாமிய மக்களுக்கும் சகோதர இஸ்லாமிய மக்களுடைய ஜனாசா எரிப்பு நடந்த பொழுது அந்த மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சிலர் மௌனமாக இருந்த பொழுது இந்த மக்களுக்காக நாங்கள் தான் வீதியிலே இறங்கி நாங்கள் போராடினோம்.
அதே போலதான் நாங்கள் இரு சமூகங்களும் எல்லா மக்களும் எங்களுக்கு நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருக்காமல், மன்னிக்கவனும், இன்னொருவருக்கு நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருந்தால் நாளே தினம் இன்னொரு சமூகத்துக்கு உங்களுக்கு ஒரு விடயம் நடக்கும் பொழுது இன்னொருவர் மௌனமாக இருப்பார். அந்த வகையிலே இந்த போராட்டத்துக்கான பூர்ணமான ஆதரவை வடக்கு கிழக்கு வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் வழங்க வேண்டும் என்றதை இந்த ஊடக சந்திப்பினூடாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.